காலையில இருந்து நீங்க நிறைய வந்து வீடியோஸ் கேட்டிருப்பீங்க. சீமானுடைய வக்கரமான ஆபாசமான எல்லா பேச்சுக்களும் வந்து நீங்க கேட்டிருந்திருப்பீங்க. இது லேட்டஸ்ட், இதை கேளுங்க. எவ்வளவு வக்கரமான இவன் அப்படின்னு நம்மளுக்கு புரியும். இதை கேட்டதுக்கு அப்புறம்
விருப்பம் இல்லாம பொண்ணை அடக்கிற போய் இவன் வ- வலுக்கட்டாயமா இருந்தாதான் வந்தாதான் அது நீங்க விரும்பி படுத்தா அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் என்ன?
எவ்வளவு கேவலமா பேசி வச்சிருக்கான் பாருங்க. சரி, இப்ப இவங்க கிட்ட கேட்க வேண்டியது என்னன்னா, இது எல்லாரும் கேட்டதுதான். ஒரு காலத்துல அந்த பொம்பளை எனக்கு யாருன்னே தெரியாதுன்னு சொன்னேன். ஏன் நம்ம வந்து வீடியோ போட்டிருந்தோம் அந்த சமயத்துல வந்து சேனல் ஆரம்பிச்ச சமயத்துல விஜயலட்சுமி வீரலட்சுமி அவங்க வந்து பிரச்சனை ஓடிட்டு இருந்தப்போ வந்துட்டு இவன் பேசுற அவதூறுகள் எல்லாமே வந்து சொல்லியிருந்தப்போ கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க. ஈழ தங்கச்சிங்களே வந்துட்டு நீ அவதூறு பரப்புற அப்படிம்பாங்க. நம்ம விளக்கம் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளை வந்து அபியூஸ் பண்றது, ரொம்ப ஆபாசமா பேசுறது, நக்கல் அடிக்கிறது எல்லாம் மாத்தி மாத்தி நான் உங்களுக்கு வந்து ஒரு செயினாவே போயிருக்கும். அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா விளக்கம் கொடுத்துட்டே இருந்திருப்பேன். அதுக்கப்புறம் போதும் போங்க, உனக்கு எவ்வளவு சொன்னாலும் புரியாது அப்படின்னு சொல்லி போயிருப்பேன். அவங்க எல்லாம் இப்ப எங்க போயிட்டீங்க, எங்க போய் மூஞ்சி வச்சிருக்கீங்க, இதோ தெரியாதுன்னு சொன்னவன் தான் விரும்பி படுத்தா அப்படின்னு சொல்லி கேட்கிறான். சரி, இப்ப இந்த விரும்பி படுத்தா அப்படிங்கிறது ஒழுக்கம் சம்பந்தப்பட்டமான விஷயமாவே பாக்கலாம். ஏன்னா இவன் வந்து பெரியார் எங்க நிப்பாட்டுறா அப்படின்னா ஒழுக்கம் அற்ற தலைவரா அப்படிதான் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி கேவலமா பேசிட்டு திரியறாள். பெரியாரிஸ்டுகள் கோச்சுக்காதீங்க, இவனுக்கு கம்பேர் பண்ணி பேசுறதுக்காக நாங்க பெரியார கொண்டு வரல. ஒழுக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேசிட்டு இருக்க நாய் திருமணத்துக்கு முன்னாடி இருந்ததை விருப்பப்பட்டு படுத்தா அப்படிங்கிறான். அப்போ திருமணத்துக்கு முந்தைய உறவை நீ வந்து ஏத்துக்கிற ஒத்துக்கிற அப்படிதானே. அதுக்கப்புறம் இவரோட மனைவியே வந்து கொள்ளையில ஆயிரம் பொம்பளைங்க இருந்தா அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இவனோட ஒழுக்கம் எங்க போயிருச்சு? பெரியார் அவர்கள் பேசுனது வேற, பெண் விடுதலைக்காக அவர் சொன்ன விஷயங்கள் வேற, ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட விஷயமே இல்ல, அது வந்து இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயம். ஆனா அத வந்து இந்த இந்த காலத்துல இந்த rss காரங்க வெட்டி ஒட்டி பரப்பிட்டு இருக்காங்களே பொய் செய்திகளை, அதே மாதிரி அந்த காலத்து rss காரங்க பாத்தீங்கன்னா புக் எழுதியிருப்பானுங்க. ஆஹ் இந்த மாதிரி பெரியார் பேசாததை பேசுனதுல பாதியை மட்டும் எடுத்துட்டு வந்து அவங்களே அதுக்கு ஒரு அர்த்தம் கற்பிச்சு கண்டதெல்லாம் எழுதியிருப்பாங்களே, அதெல்லாம் வந்து நாய் மாதிரி கவ்விட்டு வந்து அதை ப்ரூஃபா பேசிட்டு பெரியாரே ஒழுக்கத்துக்கு எதிர்மறையான த தலைவரா காமிக்கிறது, ஆஹ் பெரியார் வந்து முரணான தலைவர், அவரோட கருத்துக்களையே அவர் வந்து மாத்தி மாத்தி முரண்களின் மூட்டை அப்படின்னு சொல்லி சொல்றது, இதெல்லாம் இந்த நாய் பேசுறதுக்கு என்ன அருகதை இருக்கு? இந்த மாதிரி ஒழுக்கம் கெட்டு போய் தெரிஞ்சுட்டு. சரி, இப்ப விருப்பப்பட்டு அப்படிங்கிற விஷயத்துக்கு நம்ம வரலாம். இவன் சினிமா துறையை சார்ந்தவன் அப்படிங்கறனாலயே நம்ம அங்க உள்ள ஒரு பிரச்சனையை எடுத்து பேசுவோம். இப்ப மீட்டு பிரச்சனை வருது. மீட்டு பிரச்சனைக்கு அப்ப நீ வந்து அகைன்ஸ்ட் ஆனவனா? மீட்டுல வந்து நிறைய பெண்கள் வந்து சினிமால பாலியலா எப்படி வந்து ஏமாற்றப்படுறார்கள், எப்படி பயன்படுத்தப்படுறார்கள் அப்படிலாம் பேசுறாங்கல்ல. அப்போ நீ வந்து எங்க நிக்கிற, யார் பக்கம் நிக்கிறேன்னு சொல்லு. இப்போ சினித்துறைக்கு வந்துட்டாலே வந்து அவங்க வந்து ஆஹ் என்ன வேணா நீ பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தினாலதான் இவன் எடுத்த படங்கள்லாம் பாருங்க, நாலு படம் எடுத்துட்டு போ எடுத்திருப்பான், நாலுமே நக்கிட்டு போற படமா தான் இருந்திருக்கும். தம்பிங்கிற படம் வந்து பெரியாரிஸ்டுகள் கிட்ட பயணிக்கும் போது எடுத்த படம் அப்படிங்கறனால பெரியாரிஸ்டுகள் போய் இவனுக்காக பார்த்துதான் அந்த படம் கொஞ்சமாவது ஓடிச்சு. அவங்க சட்டப்பையில இருந்து போட்ட காசுதான். மத்தபடி இவன் எடுத்த எல்லா படமே நக்கிட்டு போற படம் தான். இவன் அப்ப சினித்துறைக்கு ஏன் போயிருப்பான்? இந்த மாதிரி பெண்களை நம்ம வந்து ஏமாத்தி பயன்படுத்திக்கலாம், நம்மளுக்கு அறிவு இல்ல, திறமை கிடையாது, இருந்தாலும் ஏதாவது ஒரு படம் அப்படிங்கிற பேர்ல ஒரு குப்பையை எடுத்து அதுக்காக வந்து நடிக்கிறதுக்காக வாய்ப்பு கேட்டு வர்றவங்களை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துல தானே போயிருந்திருப்பான். இப்போ இவனுக்கு மீட்டூல நிறைய பெண்கள் வந்து கம்ப்ளைண்ட்ஸ் வச்சாங்க. அதுல ஆராய வேண்டிய விஷயங்களும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாரும் சொல்றது உண்மையான்னு தெரியல, ஆனா உண்மை இருக்கும் பட்சத்துல அங்க நம்மளுக்கு உணர முடியும். அது அந்த பக்கத்துல நின்னு அவங்க பக்கத்துல நின்னு பேச வேண்டியது நம்மளோட கடமை. அதுல நம்மளுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்ல. அப்ப மீட்டு பிரச்சனையில உன்னோட நிலைப்பாடு என்னன்னு சொல்லிட்டு போடா, சொல்லிட்டு போ. அப்போ உனக்கு வந்து அதை பத்தி பிரச்சனை இல்ல. இவன் என்ன கேக்குறான் அப்படின்னா, இன்னொரு பிரஸ் மீட், அதுதான் காலையில இருந்து வைரலா இருந்த பிரஸ் மீட். அதாவது குச்சிக்குள்ள இருந்த பொண்ணையா அப்படின்னா வர்ஜின். நம்மளுக்கு அதை பத்தி எல்லாம் வந்து அஹ் அதுல எல்லாம் உடன்பாடு கிடையாது. இந்த வார்த்தையை பயன்படுத்துறதா இருக்கட்டும், அதுல அதுல எல்லாம் உடன்பாடே கிடையாது. வெர்ஜின் அப்படிங்கிறது என்னன்னா கண்ணி கழியாத பொம்பளையா பொண்ணா அப்படின்னு சொல்லி கேக்குறான். ஏன்னா அப்போ நாதக கட்சியில இருக்க பெண்களா இருக்கட்டும், ஏன் பின்னாடி ஒருத்தர் கை குழந்தைய தூக்கிட்டு இருக்கிறாரு. உங்களுடைய பொண்ணு படிச்சு நாளைக்கு இருபத்தஞ்சு வயசாகி ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகும்போது இப்படி நடந்தா இவன் என்ன சொல்லுவான்? அவன் என்ன குச்சிக்குள்ள இருந்த பொம்பளையா, இல்லைன்னா வந்துட்டு படிச்சுட்டு வீட்டுல கிடந்தாளா, அமைதியா முடங்கி கிடந்தாளா? நம்மளோட முன்னோர்கள் சொன்ன மாதிரி வேலைக்கு தானே போனா, ஏன் வேலைக்கு விட்ட, அப்படிதான் நடக்கும் அப்படின்னு தான் சொல்லுவான். அந்த அந்த குழந்தைக்கு எதுவும் நடக்கக்கூடாது, ஏன்னா அது நம்மளோட குழந்தை மாதிரிதான். நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்படி நீங்க கை குழந்தைய தூக்கிட்டு போய் அவனுக்கு சப்போர்ட்டுக்கு நிக்கிறீங்க, இதை எப்படி ஏத்துக்க முடியும்? அப்ப நாளைக்கு நம்ம வீட்டு பெண்களுக்கு, என்னோட குழந்தைக்கு, உங்களோட குழந்தைக்கு, அவங்களோட குழந்தைக்கு யாருக்கோ ஏதோ நடக்கும் போது குச்சிக்குள்ள இருந்துச்சா, படிச்சுட்டு மூடிட்டு இருந்தாளா, பத்தாம் கிளாஸ்க்கு அப்புறம் எதுக்கு நீ பொம்பளை பிள்ளைய படிக்க போற அப்படின்னு தானே கேட்பான். இவனுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு எப்படியா போய் பின்னாடி நிக்கிறீங்க? இந்த புலிகள் போராளிகள் இன்னமும் கொஞ்சம் நஞ்ச பேர் உயிரோட இருக்கீங்க, அதுல ஒரு சிலர் இவனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா? இதெல்லாம் பிரபாகரன் அவர்களுக்கு எவ்வளவு பெரிய கேவலம், அவமானம்னு எனக்கு உங்களுக்கு புரியுதா இல்லையா? எனக்கு தெரியல. இவனுக்கெல்லாம் இனிமே தயவு செய்து சப்போர்ட் பண்ணாதீங்க. எவ்வளவு அசிங்கமா பேசிட்டு தெரியுது இது. விருப்பப்பட்டு படுத்தாளா, விருப்பப்பட்டு தானே படுத்தா, இந்த இதுக்கு வரலாம். சோ மீட்டு மாதிரியான பிரச்சனைகள் சினித்துறையில இருக்கட்டும், இல்ல மத்த துறையிலுமே ஆங்காங்க இருக்கதா இருக்குது, அதை மறுத்துட்டு போக முடியாது. ஆனா அவங்க விருப்பப்பட்டு வர்றதுக்கு அப்படிங்கிறப்போ வந்து ஒரு அந்த இடம் தான் மீட்டு அப்படிங்கிறதே வருது. அதாவது நீ என்ன சொல்லி அவங்கள ஏமாத்துன. ஆஹ் சில பேர் வந்து சொல்லியிருப்பாங்க பட வாய்ப்புகள் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த பெண்ணோட சூழ்நிலை எப்படி இருந்துச்சோ அவங்களுக்கு வந்து அந்த ஜாப் வேண்டி இருந்திருக்கும், அது ஒரு ஜாப் தான், அதனால வந்து அவங்க விருப்பப்பட்டு வந்து வந்திருந்திருக்கலாம். ஆனா அதற்கப்புறம் அவங்களுக்கு அந்த பட வாய்ப்பு கிடைச்சதா, அதுக்கப்புறம் அவங்களால நடிக்க முடிஞ்சதா, அவங்க தொடர்ந்து பயணிச்சாங்களா அப்படிங்கிறப்பதான் அது மீட்டு அப்படிங்கிறது வந்து ரைஸ் ஆகுது. அதையும் தாண்டி ஃபோர்ஸ்ஃபுல் ஃபோர்ஸா வந்து நீ பண்ணாதான் நான் சான்ஸ் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னவங்களும் இருக்காங்க, அதுவும் மீட்டூல வருது. இப்போ அது ஒரு கேட்டகரி அப்படின்னா, அதாவது நான் உனக்கு பட வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இந்த மூஞ்சி நம்ம பாடி ஷேமிங் எல்லாம் பண்ணக்கூடாதுதான், இருந்தாலும் இந்த மூஞ்ச பண்ணலாம். சில விஷயங்கள் நம்மளுக்கு கருத்துல உடன்பாடு இல்லாட்டினாலும் இவனுக்கு புரியறதுக்காக நம்ம அது செய்யலாம். இந்த மூஞ்செல்லாம் பார்த்து ஆஹ் விருப்பப்பட்டுலாம் எவனும் வந்திருக்க மாட்டாங்க இல்ல. ஏன்னா ஒண்ணு ஹீரோயினா நடிக்க வரவங்க அழகுங்கிறதுக்கு நம்மளுக்கு டெபினிஷன் கிடையாது, எல்லாருமே அழகுதான் ஏதோ ஒரு விஷயத்துல. பட் இருந்தாலும் இவனுக்கு புரியுற மாதிரி ஹீரோயின்ஸ் வந்து அழகானவங்களா இருந்திருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் சைடு ஆர்டிஸ்டா இருக்கட்டும், இல்ல டான்சர்ஸா இருக்கட்டும், அவங்களுக்கு கொஞ்சமா சாப்பிட்டு டயட்ல இருந்து ஃபிட்டா உடம்ப வச்சுக்கிட்டு இங்க வந்து நடிக்க வந்திருப்பாங்க. அவங்க ஃபிட்னஸ்க்காக எவ்வளவு வந்து உழைப்ப போட்டிருந்திருப்பாங்க. இது சன மாதிரி, சாரி மன்னிச்சிடுங்க, இது பத்து முட்டை போண்டாவா கறி போண்டாவா பாண்டிச்சேரியில ரொம்ப ஃபேமஸா, அத வந்து ஒ- ஒத்தால ஒரே சமயத்துல முழுங்குவானா. அப்ப எப்படி இருந்திருந்திருப்பான் இவன்? மூஞ்சிக்கும் முகரைக்கும் உடம்புக்கும் யாருமே வந்து வந்திருக்க மாட்டாங்க. அப்ப இவன் என்ன பயன்படுத்திருப்பான்? அதான், அதாவது திருமணம் செய்து கொள்கிறேன் அப்படின்னு வாக்கு கொடுத்துதான் எல்லாரையும் வந்து இவன் வந்து ஏமாத்தி இருந்திருப்பான். அப்ப ஏமாத்துறது குற்றம் தானே. அவங்களுடைய நான் என்ன வந்து குச்சி கட்டினேன் அப்படின்னு சொல்லி சொல்றான்ல, அதாவது அவங்க சினித்துறைக்கு வந்துட்டாங்க, அவங்க என்ன வேர்ஜினாவா இருந்திருந்திருப்பாங்க, நான் என்ன அப்படிப்பட்ட ஒரு பொ பொம்பளையா வந்து ஏமாத்துனேன், அவதான் வந்துட்டால அப்படின்னு சொல்றது எவ்வளவு ஒரு பிற்போக்கான ஒரு விஷயம். சரி, அவங்கள நீ ஏமாத்தி அங்க பயன்படுத்திருக்க, ஒரு ஏமா ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்க, அதுதான் இங்க தப்பு. அதனாலதான் அவங்களுமே இத்தனை நாள் நம்பிட்டு உன்னையெல்லாம் ஒரு மூஞ்சின்னு உன்னை நம்பி அவங்க வாழ்க்கையை தொலைச்சிட்டு இன்னமும் வந்துட்டு நீ வேணும், எனக்கு வந்து நியாயம் வேணும் நிக்கிறதுக்கு காரணம் அதுதான். அந்த நீ கொடுத்த வாக்குறுதி இருக்குல்ல, அதை அவங்க நம்பிட்டாங்கன்னு அர்த்தம். இங்க நீ யார வந்து வன்புணர்வு பண்ண இல்ல யாரோட விருப்பத்தோட செஞ்ச அப்படி கிடையாது. அந்த விருப்பத்திற்கு முன்னாடி, அவங்க விருப்பம் தெரிவிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட நீ என்ன வாக்குறுதி கொடுத்த, அதை நீ வந்து கை கடைபிடிச்சியா அப்படிங்கறத இங்க கேள்வி. வாக்குறுதி, அதான் இந்த தெரு நீங்க நியூஸ் பேப்பர்ல எல்லாம் பாப்பீங்க, நாற்பது பெண்களை ஏமாற்றி திருமணம் செய்வதாக ஏமாற்றிய ஆண் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா, அந்த கேட்டகரி இவன். இவனுக்கு ஒண்ணுமே செட் ஆயிருந்திருக்காது. ஆனா அரிப்பெடுத்து போய், சாரி டு சே this, மன்னிச்சிடுங்க, ஏன்னா இது பத்து முட்டை போண்டாவை முழுசா முழுங்குற சட்டி, அதனால அவங்க வந்திருக்க மாட்டாங்க அப்படிங்கிறப்போ இவன் கையில இருந்த ஆயுதம் அப்படிங்கிறது திருமணம் செய்து கொள்கிறேன் அப்படிங்கிறது அது தப்பு தானே. விரும்பி படுத்தாங்கிறது வந்து தப்பு கிடையாது. நான் வன்புணர்வா வன்புணர்வா பண்ண, தூக்கிட்டு போய் அது பண்ண அப்படின்னு சொல்லி பேசுற. ஆனா வாக்குறுதி கொடுத்து ஒருத்தரை ஏமாத்துறங்கிறது பொய் தான்டா, பொய் தான். நீங்கெல்லாம் வந்து இந்த தமிழ்நாட்டை காக்க வந்த ரட்சகர் அப்படின்லாம் நம்பிட்டு இருந்தேன்னா ச்சே, தூ.